அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பழைமை என்ற அதிகாரத்திலிருந்து எண்ணூற்றி எட்டாவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். சென்ற குறளைப் போலவே நண்பர்கள் பிழை செய்தாலும் பொருத்தக்கூடிய ஒரு உயர்ந்த பண்பினை இந்த குறளிலும் சொல்லுகிறார். இன்னும் கொஞ்சம் மேலே அழுத்தமா வள்ளுவர் இந்த குறளை சொல்றார். அதுக்கு ஒரு உதாரணம், நான் எங்கள் ஊரில் நான் சிறுவனாக இருக்கும் பொழுது எங்கள் அம்மா கிட்ட வந்து எங்கள் அம்மானுடைய தோழிமார்கள் பேசி கொண்டிருப்பார்கள். அவரில் ஒரு அம்மா சொன்னாங்க, என்னம்மா எங்கள் வீட்டுக்காரரு ஒரு நாள் கூட என்னை வாடி போடின்னு திட்டதே இல்லையே, என்னைக்காவது ஒரு நாள் என்னை சண்டை பிடிச்சி ஒரு அடி கொடுத்தா கூட பரவாயில்லையே, எத்தனை பேர் எப்படி இப்படிலாம் சண்டை பிடிக்கிறாங்க, இவ்வளவு நல்லவராக இருக்கிறாரே என்று அந்த அம்மா தன்னை திட்டவில்லையே, அன்பின் காரணமாக கூட தன்னை திட்டவில்லையே என்று இருக்கிறாங்களா. அவங்க எவ்வளவு உயர்ந்த பண்பாடு பாருங்க. அதே மாதிரி சிறந்த நண்பர்கள், ஒரு நண்பர் இந்த இடத்துல சொல்றாரு, ஏப்பா நீ நல்லா பழகுற, நெருங்கி பழகுகிற, சிறந்த நண்பனாக இருக்கிறாய். நண்பன் ஒருவன் இவனுக்கு ஒரு துன்பத்தை செய்து விடுகிறார். அப்படி செய்தது அடுத்தவரும் சொல்றார், இணையா நீ இவ்வளவு நல்லா பழகுறீங்க, கொஞ்சம் கூட நண்பன் கூட பார்க்காம உனக்கு இப்படி ஒரு தீங்கு செஞ்சுட்டானேன்னா, அவன் ரொம்ப நல்லவன்பா, என் கூட நீண்ட நீண்ட நாள் பழகினான், ஒரு நாளாவது ஒரு துன்பம் எனக்கு செஞ்சிருப்பானா, இன்னைக்கு தான் செஞ்சிருக்கிறான், அது நல்ல நாள் இன்னைக்கு எனக்கு. ஏங்க, நண்பர் ஒரு துன்பம் செய்தால் அதை நல்ல நாள்னு சொல்லக்கூடிய ஒரு நண்பன் இருக்கிறானே, அது எவ்வளவு பெரிய உத்தமனவன், எவ்வளவு பெரிய உயர்ந்த பண்பாடுடையவன். அதை எடுத்துக்காட்டா சொல்றாரு பாருங்க வள்ளுவர். அதான் சிறந்த நண்பன்றார். ஆனா மனிதர்கள் தவறு செய்யக்கூடியவர்கள் தான்பா, அது இயல்பு. ஆனா எவ்வளவு உயர்ந்த இடத்துல அந்த நண்பன் இருந்தால் இன்னைக்குதான் எனக்கு நல்ல நாள். ஏன் தெரியுமா? என் நண்பன் எனக்கு எனக்கு ஒரு துன்பத்தை செய்து விட்டான். இதை அந்த நண்பன் அறிந்தால் என்ன பாடுபடுவான், இப்படிப்பட்ட உயர்ந்த நண்பனுக்காக நான் துன்பத்தை கொடுத்து விட்டேன் என்று புலம்ப மாட்டானா? எவ்வளவு உயர்ந்த பண்பாட்டை நிறுவுகிறார் வள்ளுவர் பாருங்க. கேள் இழுக்கம் கேளா கெழுதகைமை வல்லார்க்கு நாள் இழுக்கம் நட்டார் செய்யின்.
கேள், அதாவது கேள்னா நட்பு, இழுக்கம் அதாவது செய்த பிழையை, ஒரு நண்பன் தனக்கு ஒரு பிழையை செய்து விடுகிறான், அவர் செய்த பிழையை கேளா, கேளான்னா பிறர் வந்து சொல்லியும் கூட இவன் அதை பொருட்படுத்தவில்லை. பிறர் வந்து சொல்றாங்க, என்னையா உன் நண்பன் நண்பன்ற நண்பனே உனக்கு ஆப்பு வச்சுட்டான் அப்படின்னா அதை கூட பொருட்படுத்தவில்லை இவர். கேளா, கேளான்னா கேளாத, கேளா பிறர் சொன்னாலும் குற்றமாக கொள்ளாத கெழுதகைமை வல்லார்க்கு, நட்புரிமை உடைய அறிய வல்லார்களுக்கு, நட்புதான் உயர்ந்தது என்று அறியக்கூடிய உயர்ந்த பண்புடையவர்களுக்கு நட்டார் தம் நண்பர். இழுக்கம், இழுக்கம்னா தவறு குற்றம், இழுக்கம் செய்யின் நமக்கு அந்த துன்பத்தை செய்தால் அந்த துன்பத்தை செய்த நாள் தான் நல்ல நாள். செய்யின் பிழை செய்வாரானால் அந்த நாள் நல்ல நாளாகும். அந்த நாள் தான் நல்ல நாள். எப்படி? மிகச்சிறந்த நண்பன் இதுவரையில் நமக்கு எந்தவித தீங்கும் செய்யவில்லை, இன்றைக்கு ஒரு தீமை செய்து விட்டான், இதே நல்ல நாள். இப்படி நான் சிறந்த நண்பனா இல்லையா என்று சோதிக்கக்கூடிய ஒரு நாள் இது. ஒரு சின்ன துன்பத்தை செய்து விட்டோமே அதனால் நம்மை விலக்கி விடுவானோ என்று நினைக்கலாம் அல்லவா? நானே விலக்க மாட்டேன். இதே நல்ல நாள். ஏன்னா நண்பன் துன்பம் செய்தால் அவனை விட்டு விலகுவதா வேண்டாமா என்ற ஒரு சோதனை வருகிற பொழுது விலக மாட்டேன் என்று அந்த நண்பை நட்பை தொடர்ந்து கடைபிடிக்கிறான் பாருங்கள், அதுதான் சிறந்தது. பாருங்க, கேள் இழுக்கம் கேளா கெழுதகைமை வல்லார்க்கு நாள் இழுக்கம் நட்டார் செயன். அது எப்படின்னா கொஞ்சம் சொற்களை மாற்றி மாற்றி பிரித்து பொருள் கொடுவோம். எப்படின்னா கேள்னா நட்பு, இழுக்கம்னா பிழை, இழுக்கம் அதாவது நண்பர் இழுக்கம், இழுக்கம்னா பிழை. நண்பர் ஒருவர் ஒரு பிழை செய்கிறார், செய்தால் இழுக்கம். கேளா அதை பிறர் சொல்லியும் அதை பொருட்படுத்தாமல் இருக்கக்கூடியவர். கெழுதகைமை தான் கொண்ட நட்பின் காரணமாக நட்பை அறிய வல்லார்க்கு, சிறந்த நட்பை அறிய வல்லார்க்கு தனக்கு நண்பன் செய்த பிழையை பிறர் சொன்னாலும் அதை கேளாமல் இருக்க வேண்டும். நாள் இழுக்கம் நட்டார் செய்யின், அதாவது நட்டார் இழுக்கம் செய்யின், நண்பர்கள் ஒரு துன்பத்தை செய்தாலும் நாள் கேள் நாள், அது நண்பனுக்கு நல்ல நாள். கேள்னா நட்பு. இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? கேள் இழுக்கம் கேளா கெழுதகைமை வல்லார்க்கு நாள் இழுக்கம் நட்டார் செயின். இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? To those who would not deign to listen to tales about the fault of their friends, it would be a profitable day if the latter may commit a fault. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.